பண்ணி எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப thank you for everyone here. இந்த லாஸ்ட் மினிட் இன்வைட்ல எல்லாரும் வந்ததுக்கு ரொம்ப thank you, நன்றி, very very much thank you. And so நான் வந்து இந்த படத்தோட ப்ரொடியூசர், அனலி படத்தோட ப்ரொடியூசர் சிந்தியா லூர்டே. அண்ட் இது இந்தியாவில் என்னோட மூணாவது production. I think all of you guys were here like two, என்னோட ஃபர்ஸ்ட் ரெண்டு படத்துக்கும் நீங்கள் வந்திருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் வர்ணாஷ்ரமம், செகண்ட் தினசரி, தேர்ட் அனலி பண்ணிட்டேன். இந்த படத்துல வந்து நான் ப்ரொடியூசர் ப்ளஸ் வந்து நான் லீட் பண்ணியிருக்கேன், லீட் ரோலு. அதுக்கப்புறம் ஹீரோலாம் கிடையாது, அதுக்கு பதிலாக வில்லன் தான் நிறையா இருக்காங்க இந்த மூவில. நீங்க பார்த்துருப்பீங்க. இது ஒரு இருக்கேன். ஸோ படம் நல்லா வந்திருக்கு. நீங்க எல்லாரும் ரொம்ப மீடியா, நீங்க எல்லாரும் ரொம்ப சப்போர்ட் பண்ணணும் இந்த மூவிக்கு. ஸோ இந்த மூவி நீங்க ட்ரைலர் பார்த்துருப்பீங்க. ஸோ இது வந்து ஒரு இந்த மூவியோட ஒரு சின்ன ஒரு கிளிம்ஸ் தான் இந்த ட்ரெய்லர். படத்துல வந்து நிறைய நல்ல இது விஷயங்கள் நாங்கள் சொல்லியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், ஃபர்ஸ்ட் விஷயம் நான் சொல்லணும்னா, இந்தியால ஏன் இந்தியன் சினிமா இல்லைன்னா I would say like Hollywood இல்லைன்னா உலகத்துல எல்லா இடத்துலயும் சினிமாலே வந்து ஃபர்ஸ்ட் டைமா கண்டெய்னர் யார்ட்ல செட்டு போட்டு பண்ணது நாங்க, எங்க ப்ரொடக்ஷன் தான். So container thousands of 10,000 container yards இருக்கிற இடத்துல நாங்கள் ஒரு it's a mass set, ரொம்ப பெரிய செட்டு பார்த்துருப்பீங்க. ரொம்ப பெரிய செட்டு போட்டு நான் எவ்வளோ 30 டேஸாக அந்த செட்லேயே ஷூட் பண்ணியிருக்கோம். ஆனால் அதில் நீங்கள் கொஞ்சம் தான் பார்த்துருப்பீங்க. நான் 30 டேஸ்னால் உங்களுக்கு தெரியும், நிறையா கால்ஷீட்ஸ்லாம் போயிருக்கோம். இப்படி நிறைய வேற இதெல்லாம் பண்ண. அது ஃபர்ஸ்ட் நான் ஃபர்ஸ்ட் என்ன சொல்லுவாங்க, highlight of this movie. Second வந்து I would say இந்த ஃபர்ஸ்ட் டைமா ஒரு ஹீரோயின் வந்து ஃபுல் ஆக்ஷன் பண்ண ஃபர்ஸ்ட் மூவின்னு சொல்லுவாங்க தமிழ்ல. முன்னாடி வந்து 30 இயர்ஸ்க்கு முன்னாடி யாரோ, I don't know Indian cinema, நான் லாஸ்ட் இயர்ஸ் தான் நான் கற்றுட்டு இருக்கேன், சொன்னா யாரோ விஜய் சம்திங், யா, ஸோ அவங்க தான் பண்ணியிருக்காங்க. அப்புறம் இந்த படத்தோட ஸ்டண்ட் மாஸ்டர் வந்து சூப்பர் சுப்பராயன் மாஸ்டர். நான் எனக்கு ட்ரெயின் பண்ணதுக்கு அப்புறம் அவருக்கு கலைமாமணி கொடுத்து நான் சொல்லுவாங்க, மேடம் நான் 30 இயர்ஸா எத்தனையோ பேர்த்த பண்ணியிருக்கேன், ரஜினி சார் அவங்க அவங்க எல்லாரும் பண்ணியிருக்கேன். அவங்க அதாவது கேப்டன் அவரு கூட இவர் தான் ட்ரெயின் பண்ணாரா, ஏன்னா ரொம்ப அக்ரெசிவ் ட்ரைனிங். அதுக்கெல்லாம் எனக்கு கிடைக்காத கலைமாமணி உங்களுக்கு ட்ரெயின் பண்ண எனக்கு கிடைச்சிச்சு. I'm so lucky that நான் உங்களை ட்ரெயின் பண்ணதுக்கு அப்படின்னு சொன்னாரு. ஸோ இந்த மூவில வந்து ஒரு ஃபைவ் சீக்வன்ஸ், ஃபைட் சீக்வன்சஸ் இருக்கு. எல்லாமே தேவையான சீக்வன்ஸ் தான். அது எல்லாமே ரொம்ப எஃபோர்ட் பண்ணி கஷ்டப்பட்டு பண்ணது எல்லாமே. அது ஏன்னா எல்லாமே ரோப் ஷாட்ஸ் எனக்கு நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாம் ஃப்ளை பண்ணி பறந்து பறந்து அடிச்சிருக்கிறதெல்லாம். ஸோ அந்த அளவுக்கு ட்ரெயின் பண்ணாரு. அதுக்கு முன்னாடி நான் வந்து ஒர்க் ஷாப் மட்டுமே ஒரு 3-4 டேஸ் பண்ணேன் அவர்கிட்ட, ஸ்டண்ட் ஒர்க் ஷாப்பே.
அதுக்கு முன்னாடி நான் யூஎஸ்ல வந்து, உங்களுக்கே தெரியும், I'm from USA, Indian citizen, USA citizen. So <clears throat> அங்கே வந்து ஒரு கிக் பாக்ஸிங் ட்ரைனர் கிட்ட I was like literally training for last 2 years. So அது எனக்கு யூஸ் ஆச்சு. எனக்கு இந்த அந்த கிக் பாக்ஸிங் வந்து இங்கே சுப்பராயன் மாஸ்டர் கிட்ட அந்த ட்ரைனிங் யூஸ் பண்ணி I did really pretty good. அப்புறம் ஸோ அந்த ட்ரைனிங். அப்புறம் இதில் ரொம்ப ஹைலைட்டாக என்ன என்னோட விஷயம் சொல்லணும்னா, ஏன் இதுவும் நான் இந்தியன் சினிமாலே சொல்லுவேன். ஏன் வேர்ல்ட்ல நிறைய எனக்கு ஹாலிவுட் மூவிஸ்லாம் நிறைய பார்ப்பேன். இந்தியன் சினிமா லாஸ்ட் 3-4 இயர்ஸ் தான் பார்த்துட்டு இருக்கேன். அதுல ஃபர்ஸ்டா வந்து ஒரு ஹீரோ கூட பண்றதுக்கு யோசிப்பாங்க, ஐயோ அது வேணாம், டூப் வச்சு பண்ணிக்கோங்க. இங்க வந்து டூப்புன்னு சொல்லுவாங்க, அங்க பாடி டபுள்னு சொல்லுவாங்க யூஎஸ்ல. ஸோ டூப் வச்சு பண்ணிக்கோங்கன்னு. என்ன என்ன ஷாட்னா, அப்சைட் டவுன், அதாவது தலைகீழ தொங்க விட்டு இது பண்றது. ஸோ அந்த வில்லன்ங்க வந்து they just like having அந்த லீட் ரோல்ல அவங்க என்னோட போர்ஷனை வந்து அவங்க வந்து இது பண்ணி தலைகீழ தொங்க விட்டு அடிப்பாங்க. அடிக்கிறத காமிக்க மாட்டோம், பட் அவங்க. ஸோ அது வந்து நான் வந்து பாடி டபுள்ஸ், அதாவது டூப்பே போடாம I did on my own. அப்போ கூட எங்களோட எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர்லாம், மேடம் எதுக்கு மேடம் பண்றீங்க, ரிஸ்க் எடுக்காதீங்க, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு. இல்லை, நான் பண்ணி தான் ஆவேன், இது எனக்கு பண்ணணும்னு. ஏன்னா அவங்க என்ன சொல்றாங்க, ஈவன் மாஸ்டர் கூட சொன்னாரு, யூஸ்வலா மேல் ஆர்டிஸ்ட் ஹீரோஸே வந்து இந்த மாதிரி ஷாட் இருந்துச்சுன்னா பேக்ல காமிச்சிட்டுருங்க, டூப்பை போடுங்க, நான் பண்ணல அப்படின்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா எதுக்கு கஷ்டப்படணும்னு. But I did it. ஏன்னா வந்து எனக்கு அந்த இது, ஏன்னா ஒரு டூப்னா உங்களுக்கு தெரிஞ்சு போடும், பேக் ஃபுல்லா என்ன காமிச்சு நான் தான் பண்றேன் அப்படின்னு தெரியணும்னு. ஸோ அது பண்ணிட்டு ஷேக் பண்ணுவாங்க. அதுல நான் திரும்பி வந்து எஸ்கேப் ஆகி போகணும். ஸோ அதெல்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டு பண்ணிருக்கேன். That's one of the highlight என்னோட போர்ஷன்ல. அப்புறம் வேற எல்லாம் சொல்லணும்னா, I have more familiar artist இந்த மூவி. எல்லாருமே ஆர்டிஸ்ட், எல்லாம் பிக் ஆர்டிஸ்ட் யூஸ் பண்ணி, நம்ம ஐ மீன் ஹையர் பண்ணி இந்த படத்துல பண்ணோம். எல்லாருமே வந்து they like to work with in my production. அதுதான் நான் வந்து I would say lucky person நினைக்கிறேன். ஏன்னா என்னோட தினசரி மூவின்னு உங்க எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருக்கும். தினசரி நான் ஸ்ரீகாந்த் ஹீரோ, அப்புறம் இளையராஜா சார் மியூசிக் எனக்கு போட்டாரு. அப்புறம் எல்லாருமே நல்லா தேர் லைக் வெல், எல்லாம் எல்லாம் பெரிய ஆர்டிஸ்ட் தான் அதில் இருப்பாங்க. அதே மாதிரி இதுலயும் நிறைய ஆர்டிஸ்ட், நல்ல ஆர்டிஸ்ட்லாம் போட்டிருக்கோம். சக்தி வாசுன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும், பி வாசு, டைரக்டர் பி வாசுவோட சன்னு. அவர் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு ரீஎன்ட்ரி கொடுக்குறாரு இந்த தமிழ் சினிமால. 15 இயர்ஸா இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ ரீஎன்ட்ரி நம்ம படத்துல தான் வில்லனா ஆறாரு. வில்லன் நீங்க பார்த்துருப்பீங்களா? ஸோ அவர் தான் மெயின் வில்லன். அதுக்கப்புறம் வந்து பேன் இண்டியா ஆக்டர் வந்து Abhishek, what is his name? Kabir Singh, Kabir Duhan Singh. So அவர் வந்து one of the villain. So அவங்க மூணு பேர் தான் மெயின் இதில். அவரு அப்புறம் இன்னொருத்தர் வந்து அபிஷேக்னு சொல்லிட்டு அவர் மலையாளம், தமிழ்லாம் பண்றவர். ஸோ எங்க பேன் இண்டியா ஆக்டர்னா கபீர். ஏன்னா அவர் தமிழ், தெலுங்கு, மலையாளம் அண்ட் பஞ்சாபி எல்லாமே பண்றவர். ஸோ அவங்க, so they three pillars in this movie. ரொம்ப நல்லா பண்ணியிருக்காங்க எல்லாருமே. They did very good. And then என் கூட சப்போர்ட்டிங் ஆர்டிஸ்டா இவங்க குமரவேல் அப்படின்னு ஒரு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். நல்லா is a writer and then director and then பெரிய ஆர்டிஸ்ட், உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும். அவரு இருக்காரு. அப்புறம் ஜென்சன் திவாகர்னு சொல்லிட்டு இந்த லப்பர் பந்துன்னு சொல்ற மாதிரி அவரு. அப்புறம் இனியான்னு சொல்லிட்டு ஒரு ஹீரோயின், ஒரு 10 இயர்ஸ்க்கு முன்னாடி ஹீரோயினா பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ ஷீஸ் டூயிங் லைக் இந்த மாதிரி எல்லாம் போர்ஷன் வராங்க. ஸோ அவங்களும் ஒரு ஒன் ஆஃப் the, அவங்க எல்லாருமே வில்லன் கேங்கு. ஸோ அவங்களும் நடிச்சிருக்காங்க. அப்புறம் லாட்ஸ் ஆஃப் பீப்புள். அப்புறம் ஒரு சின்ன குழந்தை புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்றோம். So yeah, very good artist in this movie. அப்புறம் போலீஸ் மேனா வர்கீஸ், மேத்யூ வர்கீஸ்னு ஒருத்தர். அப்புறம் அசோக் பாண்டியன் சொல்லிட்டு ஆர்மி இதில் இருப்பாரு. ஸோ அந்த மாதிரி நிறைய எல்லாருமே well known artist in this movie. So these are the highlights of the movie. அதே டைம் படம் ரொம்ப நல்லா வந்திருக்கு. இது வந்து ஒரு ஜஸ்ட் ட்ரெய்லரை பார்த்தா ஒரு ஜஸ்ட் ஒரு நேற்று தான் ட்ரெய்லர் ரிலீஸ் பண்ணோம். அதுல சில காமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன். என்ன சொல்லியிருக்காங்கன்னா, என்ன கதை, படத்தோட முழு கதையுமே எடிட் ட்ரெய்லரா போட்ட மாதிரி இருக்கு அப்படின்னு. So it's not like that. இது வந்து இந்த கதையோட இதே வந்து வேற. ஏன்னா டைரக்டர் வந்து இந்த கதை எனக்கு ஸ்கிரிப்ட் சொன்னப்போ அந்த ஸ்கிரிப்டோட ஒரு பிளாட், அதாவது ஒரு தியேட்டர்ல போய் பார்த்தாங்கன்னா அது கடைசியில அந்த பிளாட் வந்து அந்த கடைசியில தான் தெரியும். அது வரைக்கும் அவங்க தியேட்டர்ல உட்கார்ந்து தான் ஆகணும். அந்த மாதிரி ஒரு இது. மோஸ்ட்லி இப்போ வர மூவிஸ் எல்லாம் ஸ்டோரிஸே இருக்கிறது இல்ல. ஸோ இந்த நம்ம மூவில வந்து ஒரு அழகான ஒரு ஸ்டோரி இருக்கு. அது வந்து அது எதுக்கு எதுக்கு சர்ப்ரைஸா என்ன நடக்குது என்ன நடக்குதுன்னு ஒரு த்ரில்லிங். ஸோ இது வந்து த்ரில்லிங் ஆக்ஷன் த்ரில்லர் தான் சொல்லணும். வெறும் ஆக்ஷன் மூவி இல்ல, இது ஆக்ஷன் த்ரில்லர். ஸோ கடைசியில் தான் அந்த பிளாட் will be open, என்ன அதுக்கு என்ன ஏன் எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெரி நான் படம் முடிஞ்சோன்னா நான் எனக்கு எடிட் ஃபர்ஸ்ட் எடிட் பார்த்தது. இப்போ நாங்கள் சென்சார்ல முடிச்சிட்டோம். நான் ப்ரிவியூ ஷோ போடுறதுக்கு இருந்தேன். பட் சென்சார் வந்து ஃபைனல் கட்டு இப்படி லேட் ஆயிட்டு இருக்கனால we are releasing on second. அதனால இது ஃபர்ஸ்ட் மீட் பண்ணிக்கலாம், அப்புறம் will go for தேர் அப்படின்ட்டு ட்ரா பண்ணிட்டு நாங்கள் மட்டும் தனியாக சார் ஃபர்ஸ்ட் பேசிக்கலாம், அதுக்கப்புறம் then will do another one அப்படின்னு யோசிச்சு வச்சிருந்துருக்கோம். பார்க்கலாம் எப்படி நடக்குதுன்னு. Because we are very close to release. Second அன்னைக்கு ரிலீஸ் பண்ணனால we don't know, we have more time. அதனால ஸோ இதுதான் அந்த மூவியோடது. ட்ரைலர் எல்லாத்துக்கும் பிடிச்சுன்னு நினைக்கிறேன். அப்புறம் what else?
Question என்ன இருந்தா கேளுங்க.
ஆக்ஷன் படம் நடிக்கிறதுக்கு காரணம் என்ன மேடம்?
ஆக்ஷன் நான் ஃபர்ஸ்ட் வந்தப்போ ஒரு ஃபர்ஸ்ட் மூவில நான் இது பண்ணேன், ஒரு பிரைவேட் இன்வெஸ்டிகேஷன் ஜேர்னலிஸ்டா யூஎஸ்ல இருந்து வர மாதிரி ஒரு ஃபாரினர் மாதிரி பண்ணேன். செகண்ட் மூவில ஒரு ஃபேமிலி உமனா. இதுல வந்து எனக்கு ஆக்ஷன் பண்ணணும்னா, ஏன்னா அந்த ஜோனர் தான் யாருமே தமிழ்ல பண்ணல. Yes, I don't want to like, நான் வந்து ஒரு ஹீரோயினா இருக்கேன், ஒரு ஆக்ட்ரஸா இருக்கேன், plus at same time I'm producer also of the movie. So எனக்கு வந்து ஒரு நார்மல் ஹீரோயின் பண்ற அந்த உங்களுக்கு தெரியுமே, அந்த மாதிரிலாம் எனக்கு பண்ண முடியாது. Because I have my own dignity. அது கீழே அதுல இருந்து கீழே வர முடியாது. ஸோ ஆக்ஷன்னா I don't need to show like இந்த மாதிரி ஒரு வேற மாதிரிலாம் நடிக்கணும் அப்படின்னா அதெல்லாம் எனக்கு தேவையில்லை. அதனால நான் ஆக்ஷன் செலக்ட் பண்ணேன்னா அந்த இதுல யாருமே இப்ப இல்லை. அதுதான் லாஸ்ட் தேர்ட் அவர் சொன்னாரு. சுப்பராயன் மாஸ்டர் வந்து எனக்கு ட்ரைனிங் கொடுக்குறப்போ, மேடம் அது ரொம்ப நாளா காலியா இருக்கு, 30 இயர்ஸ் நீங்க தான் வந்து ஃபில் பண்ணணும் அப்படின்னு சொன்னாரு. ஸோ அதுதான் நான் ஆக்ஷன் பண்ணது. எனக்கு வந்து பிடிக்கும். டைரக்டர் வந்து தினேஷ் டீனான்னு சொல்லிட்டு ஒரு புது டைரக்டர். அவங்க எல்லாரும் இப்போ சென்சார் கட்டு கொடுத்துருக்கனால அது ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. நாளைக்கு நாங்க அதை வாங்கி ஆகணும் அதுக்காக. இனி நாங்க அடுத்த இதுல எல்லாரும் மீட் பண்ணுவோம்.
தேட்டர் ரிலீஸ் நீங்களே பண்றீங்களா?
நாங்க ரெட் ஜெயிண்ட்ல ரிலீஸ் பண்றேன். நான் ரெட் ஜெயிண்ட் என்னோட ஃபர்ஸ்ட் மூவி அவர் ரிலீஸ் பண்ணி கொடுக்குறேன்னு சொன்னாங்க, முடியல. இப்போ நாங்க வந்து
மென்ஷன் பண்ணலையே நீங்க.
இல்ல, நாங்க வந்து இதுல பண்ணல, தியேட்டர்ஸ் அதெல்லாம் பண்ணுவோம். தியேட்டர்ஸ்ல எல்லாம் நாங்க மூவில எல்லாம் thanks you thank you அதெல்லாம் போட்டிருக்கோம்.
அனலி டைட்டில் வச்சிருக்கீங்க, அதுக்கு என்ன ரீசன்? அனலினா என்ன?
எனக்கு அந்த அளவுக்கு உங்களுக்கு தெரியும், தமிழ் தெரியாது. நான் லாஸ்ட் 3 இயர்ஸா தமிழ் கத்துட்டு நல்லா பேசுறேன். அனல் means it's fire, right? In தமிழ்ல ஃபயர். ஸோ அனலி வந்து it's female form of fire அப்படின்னு சொன்னாங்க. நானும் அது எனக்கு பிடிச்சது வச்சுட்டேன்.
தமிழை பொறுத்த வரைக்கும் ஹீரோக்கள் தான் மெயினாக ஆக்ஷன் பண்றாங்க. விஜயசாந்தி ஆக்ஷன் பண்ணிருக்காங்க. பட் உங்களை பொறுத்தவரைக்கும் இது மாதிரி தமிழ்ல நீங்க பண்ணீங்கன்னா சோலோவா ஹீரோயின் இந்த மாதிரி ஆக்ஷன் பண்ணுவீங்களா, இல்ல வேற ஹீரோக்களோட சேர்ந்து ஆக்ஷன் பண்றதுக்கு ஐடியா இருக்கா? அப்படின்னா எந்த ஹீரோவோட நீங்க சேர்ந்து பண்ணுவீங்க?
Good question. So இப்போ வந்து இப்போ கூட இவங்க ஒரு மெயினா வர சக்தி வாசு வந்து ஒரு டைம் ஹீரோவா இருந்தவர் தான். 15 மூவிஸ் ஹீரோவா பண்ணிட்டு இப்போ நம்ம படத்துல வில்லனா வராரு. ஸோ அது மாதிரி நான் கண்டினியூஸா ஆக்ஷன் தான் பண்ணுவேன். இப்ப இருக்கிற இது இவங்க கூட எல்லாம் பண்ணணும்னு, அதாவது வெல் நோன் ஏ லிஸ்டர்ஸ் இருப்பாங்கல்ல ஹீரோஸ், அவங்க கூட பண்ணணும்னு.
ஹீரோக்கள் பேர் சொல்ல முடியுமா?
ஃபர்ஸ்ட் சொல்லணும்னா எனக்கு இந்த படத்துல நிறைய பாத்திருக்கீங்க கிக் எல்லாம் இருக்குன்னு. அதுல நான் இப்ப சொல்ல நினைக்கல, சொல்றேன் நான். ஃபர்ஸ்ட் வந்து the one that going away from movie industry, அவர் தான் கூட பண்ணணும். பட் அவர் திரும்பி வந்தாருன்னா அவர் கூட பண்ணுவேன்.
அவர் தான் போயிட்டாரே.
அவரு இல்ல போ வந்து வந்து ஒண்ணு பண்றேன்.
நீங்க பேர் சொல்லுங்க மேடம்.
ஆ?
நேம் சொல்லுங்க.
யாரு?
நேம் நேம்.
ஏங்க, நேற்று தான் முந்தானேத்து மலேசியால நடந்துச்சுல்ல, யாரு அவர்? அவர்தான் கொடுங்க.
மேடம், இந்த ரெண்டு படத்தை வெற்றியை தொடர்ந்து மூணாவது படம் பண்றீங்களா, அல்லது அதுல உள்ள பாடத்தை கற்றுக்கிட்டு மூணாவது படம்?
ரொம்ப நல்ல கொஸ்டின். நான் சினிமா வந்து லேர்ன் பண்ணிட்டே இருக்குங்க. நான் நினைச்சேன், அது போன ரெண்டு படத்துல நான் நிறைய லேர்ன் பண்ணியிருக்கேன். Release, publicity, post production learn பண்ணியிருக்கேன். ஆனா இந்த படத்துல வந்து புது புதுசா டிசைன் டிசைனா ப்ராப்ளம்ஸ் வருது. இதுலயும் நான் லேர்ன் பண்ணியிருக்கேன் நிறையா. இதுல லேர்ன் பண்ணிட்டு அடுத்ததுல நான் என்ன தப்பு, ஆக்சுவலா என்ன பண்ணணும்னு லேர்ன் பண்ணல, என்ன பண்ணக்கூடாது, எப்படிலாம் இது பண்ணணும்னு கத்துக்கிட்டேன் இந்த மூவில. இந்த மூவில நிறைய இஷ்யூஸ் தான் அது சினிமா வந்து. ஆனா நான் விட மாட்டேன், சினிமா விட மாட்டேன். Especially I love Indian cinema.
Sakthi sir நல்லா கால் ஷீட்லாம் கரெக்டாக கொடுத்தீங்க.
அவர் வந்து அவர் அதுல ஓகே. ஏன்னா அவர் திரும்பி வராதுல ரீ என்ட்ரில. அவரு he did not think like நான் ஒரு உமன் ப்ரொடியூசர் கிட்ட ஒர்க் பண்றேன் அப்படின்லாம் அவர் திங்க் பண்ணல. Is very genuine and gentle person, very nice. ஏன்னா அவருக்கு வந்து இந்த என்கிட்ட சொல்றாரு, இந்த மூவி வந்து எனக்கு லைஃப் கொடுக்க போகுது அப்படின்னு ஃபுல் எஃபோர்ட் போட்டு நடிச்சிருக்காரு. அது தெரியுது உங்களுக்கு. He did a very good job.
Madam, ஃபாரின்ல இருந்து வந்துருக்கீங்க.
madam, இப்ப கொஞ்சம் பேசும்போது தமிழ் படத்துல கதையே இல்லைன்னு சொன்னீங்க. எந்த படத்துல கதை இல்ல? கதை இல்லாத படம் எந்த படம் பாத்தீங்க?
எப்படிலாம் கேட்க உங்களுக்கே தெரியும். இப்ப வர எல்லா பெரிய படமும் கதை இல்லாதனால தானே ஒரு ஃபர்ஸ்ட் நாளே தேட்டர்ல காலியா இருக்கு. அதுதான் உண்மைங்க. எல்லா பெரிய ஆக்டர்ஸும், நான் பேர் சொல்ல இல்ல, உங்களுக்கே தெரியும். பெரிய இருக்கிற எல்லா நாலஞ்சு பெரிய ஆளுங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாத்துலயுமே வந்து அவங்க தேட்டர்ஸ் எல்லாம் அவங்க படம் ரிலீஸ் ஆகுனா கதை இல்லைன்னா போக மாட்டேறாங்களே ஆடியன்ஸ். ஃபர்ஸ்ட் நாள் செகண்ட் நாளே முடிஞ்சிருது.
மேடம், நீங்க யூஎஸ் சிட்டிசன். இப்ப தமிழ்ல சேர்ந்ததுக்கு காரணம் என்ன? இங்க நிறைய லாங்குவேஜ் இருக்கு இல்லையா? நீங்க இந்த ஊரா?
ஓ இல்ல, நான் முன்னாடி ஃபர்ஸ்ட் படத்துலயே நான் 3 இயர்ஸ் முன்னாடி சொல்லியிருக்கேன்.
இல்ல, தமிழ்நாடா நீங்க?
இல்ல, என்னோட நான் இல்ல, என்னோட கிராண்ட் பேரண்ட்ஸ் வந்து தேர் ஃப்ரம் கோயம்புத்தூர்.
ரைட்.
கோயம்புத்தூர் அந்த one of my grandparent is அந்த ஜிடி நாயுடுன்னு சொல்லுவாங்கல்ல, அந்த ஃபேமிலி. அவங்க வந்து they settle well in USA. So நான் தேர்ட் ஜென்ரேஷன் இன் யூஎஸ்ஏல.
ஓகே.
எங்க அம்மாவுக்கு தமிழ் பேச தெரியாது, but I can talk in Tamil. நான் எங்க அம்மாவுக்கு தமிழ் கத்து கொடுத்துட்டு இருக்கேன். யா.
மேடம், எத்தனை தியேட்டர் பிளான் பண்ணிருக்கீங்க? எத்தனை தியேட்டர் பிளான் பண்ணிருக்கீங்க?
அவங்க ரிஜென்ட் வந்து they gonna give me like almost 250 something, 250. அது சின்ன என்ன மாதிரி சின்ன படத்துக்கு அதுவே பெருசுங்க. அது நான்லாம் 100 எனக்கு பெருசு கொடுக்கறது. அவங்க இவ்வளோ கொடுக்குறாங்கன்னா because நாங்கள் செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்றதுனால 9th வந்து அவரு விஜய் அவரோடது வருது, 10th வந்து சிவகார்த்திகேயனோடது வருது இல்லை. ஸோ அவங்க ரெண்டு பேர்த்துக்கும் என்னோட எய்ம் என்னன்னா அந்த இது நடக்கும் கண்டிப்பா. என்னோட மூவி நல்லா இதாகி நெக்ஸ்ட் வீக்கும் கண்டினியூ ஆகும். அவங்க தேட்டர்ஸுக்கு நான் கம்பீட் பண்ணுவேன். அதுல இருக்கேன் நான் கண்டிப்பா. ஏன்னா இது அந்த ஸ்டோரி அந்த மாதிரி. It is
இப்போ ஜனநாயகம் படத்துக்கு
ஆமா, அடிச்சு சொல்றேன், சீரியஸா சொல்றேன், எழுதுங்க, இதை ஃபர்ஸ்ட் எழுதுங்க நீங்க, உண்மையா சொல்றேன். அது எங்க ஸ்டாண்டிஸ் தியேட்டர்ஸ்ல வைக்கிறப்ப கூட எங்க போட்டோ அனுப்புறாங்க, என்னோட ஸ்டாண்டிஸ் தியேட்டர்ல இருப்பாங்களே எல்லாத்தையும், அதெல்லாம் இந்த பக்கம் ஜனநாயகன், அந்த பக்கம் பராசக்தி, எங்களுக்கு நடுவுல ஏன் இப்படி அனுப்புறீங்க மேடம், அப்படிதான் இருக்கு, நீங்க அவங்க கூட கம்பீட் பண்றீங்கன்னு சொல்றாங்க.
மேடம்,
கேட்கறதுக்கே நல்லா இருக்கு.
நீங்க இப்படி போட்டி போட்டீங்கன்னா ஹலோ
டைரக்ஷன் பண்ணுவீங்களா? டைரக்ஷன் அடுத்த படம்.
ஐடியாங்க, ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன் ஆர்டிஸ்ட், அதனால மூணாவது நானே பண்ணலான்னு இருக்கேன்.
மேடம், நீங்க இப்படி போட்டி போட்டீங்கன்னா விஜய் உங்க கூட நடிக்க மாட்டாரா, என்ன பண்ணுவீங்க?
நடக்கும் பாருங்க, ஒரு நாள் நீங்க எல்லாரும் இருப்பீங்க, ஒரு 2 இயர்ஸ்க்குள்ள இது நடக்குதா இல்லையான்னு பாருங்க. என்னோட ப்ரொடக்ஷன்ல நான் இது 2 வருஷத்துக்கு முன்னாடி சொல்லியிருக்கேன். 2 வருஷத்துக்கு முன்னாடி இல்ல, ஒரு தினசரி அப்போ லாஸ்ட் இயர் முன்னாடி ஒரு தடவை இதுல கூட சொல்லியிருந்தேன், இது கண்டிப்பா நடக்கும், என்னோட ப்ரொடக்ஷன்ல அவர் நடிப்பார். இது வந்து சில இதுல சொல்லுவாங்கல்ல, எப்படி நடக்கும், ஏன் நடக்கும், நடக்கும், அது எப்படி நடக்கும் தெரியாது, நடக்கும்.
அதெல்லாம் நடிக்கவே மாட்டேன்.
வருவாருங்க, கண்டிப்பா வருவார்.
உங்களுக்கு ரகசியம் தெரியும்ல, உங்களுக்கு சீக்கிரட் தெரியும் இல்ல?
நீங்க ஆனா பாருங்க, எனக்கு தெரியும், அது தெரிஞ்சாதான் நான் சொல்றேன்.
நீங்க மலேசியா போயிருந்தீங்களா? மலேசியா போயிருந்தீங்களா?
இல்லைங்க, எனக்கு இங்கேயும் எங்க ரிலீஸ் நான் வச்சுக்கிட்டே எங்கங்க, நான் ஃபுல்லா 24 ஹவர்ஸ் எனக்கு பத்த மாட்டேதுங்க. நான் ஒரு ஆர்டிஸ்ட், ப்ரொடியூசர், பப்ளிசிட்டி பாக்குறேன், அங்க ரிலீஸுக்கு பாத்துட்டு இருக்கேன், தேட்டர்ஸ்க்கு பேசிட்டு இருக்கேன், அவங்க ரெஜெண்ட் கிட்ட மாத்தி மாத்தி பேசிட்டு எத்தனை வேலைகளை பார்த்துட்டு இருக்கேன். டெக்னிக்கலா வேற ஒவ்வொரு இடத்துலையும் பேசிட்டு அது ரொம்ப கஷ்டம். நான் என்னோட தான் பார்ப்பேன், அடுத்தவங்களுக்கு நல்லா பார்ப்பேன்.
மேடம், இந்த படம் ஆக்ஷன் பிளாக்ல பண்ணிருக்கீங்க. அது விக்ரம், கமல் சார் நடிச்ச விக்ரம் படம், ரஜினி சார் நடிச்ச கூலி படம், அந்த ரெண்டு படத்தையும் கம்பேர் பண்ண மாதிரி இந்த படத்துல வந்து நிறைய அந்த காட்சிகள் இருக்கிற மாதிரி இருக்கு.
வாவ், ரொம்ப கேட்கறதுக்கே சந்தோஷமா இருக்குங்க இது. இந்த விஷயம் சொல்றீங்க, அவங்க படத்தை கூட என் படத்தை கம்பேர் பண்றீங்களே. நானும் ஒரு சின்ன ப்ரொடியூசர், ஆனா அந்த நான் வந்து ஆக்சுவலா இது வந்து சின்ன பட்ஜெட்ல தான் ஆரம்பிச்சேன். எப்ப வந்து அந்த செட்டு போடணும்னு சொன்னாங்களோ அப்பயே பட்ஜெட் பெருசாயிடுச்சு. Because அந்த செட்டு, அந்த டிரெக்டர் வந்து நீங்க இந்த செட்டு போட்டாதான் மேடம் இந்த படம் நான் அந்த ரேஞ்சில் வரும் அப்படின்ட்டாரு. நான் செட்டு போடாம பாத்துக்கோங்கன்னு. இப்ப செட்டு எப்படி போட்டேன்னா ஒரு வீடு கட்டுற மாதிரி ஆல்மோஸ்ட் 2000 பீப்புள் ஒர்க் பண்ணாங்க அந்த செட்டுக்கு, லேபர்ஸே. ஸோ அந்த அளவுக்கு பெரிய இது. அதனாலதான் இந்த படம் அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. எனக்கு நீங்க இப்படி சொன்னோன்னே it's compliment for me. நீங்க அவங்க படத்தை கூட இது பண்ணி, ஆனா இது அந்த மாதிரி செட்டு போட்டு பயங்கரமா காமிச்சான கதை இல்லாம அப்படி ஏற்பட்ட படம் இல்லை இது. நான் உண்மையாவே சொல்லிடுறேன், ஒரு 2-3 இது ஒரு ஸ்டோரி இருக்கும். ஒரு மகாராஜான்னு ஒரு விஜய் சேதுபதி படம் பாத்தீங்களா, ஒரு விஷயத்துக்காக தேடிட்டு இருப்பாரு, அந்த மாதிரி ஒரு ஸ்டோரி போயிட்டே இருக்கும். ஸோ அந்த ஆடியன்ஸ் வந்து என்னதான் இருக்கும் என்னதான் இருக்கும்னு சொல்லிட்டு போர் அடிக்குன்னு நினைக்க மாட்டாங்க. இது முடிச்சுட்டு 2 ஹவர்ஸ் படம், 2 ஹவர்ஸ் 5 மினிட்ஸ் அதை பார்த்துட்டு தான் வெளியே போவாங்க. இன்டர்வல் பிளாக் கூட வெளியே போக முடியாது அந்த மாதிரி. நான் அதனால
மேடம், நீங்க ப்ரொடியூசரா இருக்கிறனால கேட்குறோம். நிறைய சினிமால வந்து யார்
இல்ல.
ப்ரொடியூசரா இருக்கனால கேட்கிறோம். சினிமால வந்து நிறைய ஏமாத்துவாங்க. உங்களுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கிடையாது, ஃபாரின்ல இருந்து வந்திருக்காங்க. அதெல்லாம் எப்படி மேனேஜ் பண்ணீங்க? எவ்வளவு கோடி இது வரைக்கும் மூணு படத்துல லாஸ் பண்ணீங்க?
எங்க இப்படி பப்ளிக்கே கேக்குறீங்க? எவ்வளவு கோடினா?
தப்பு இல்லை.
நீங்க நம்பர் சொல்றீங்க, அந்த நம்பர் நானே சொல்றேன். ஆமா.
மத்தவங்களுக்கு இது ஒரு உதவியா இருக்கும்ல.
எக்ஸ்பீரியன்ஸா இருக்குங்க.
நான் வந்து எனக்கு வந்து சினிமா வரணும்னு ஆசை வந்த காரணம், நான் ஒரு பாட்டு பண்ணணும், ராஜா சாரோட மியூசிக்ல ஒரு பாட்டு பண்ணணும் ஒரு ஆசை. Because நான் வந்து பேசிக்கலி I'm singer. நான் ஃபர்ஸ்ட் படத்துலயே சொல்லியிருக்கேன். இதுல இங்கிலீஷ்ல பாடுவேன், ஸ்பானிஷ்ல பாடுவேன், அப்புறம் இதுல மற்ற லாங்குவேஜ்ல பாடுவேன். திடீர்னு ஒரு தடவை இந்த கோவிட் டைம்ல வந்து தமிழ் பாட்டு பாட ஆரம்பிச்சேன், எஸ்பெஷலி ராஜா சார் சாங். அதுல I fell in love with that songs. அவரோட சாங்கே பாடிட்டு இருப்பேன். அப்புறம் நினைச்சிட்டே இருப்பேன், எப்படா இவரை மீட் பண்ணலாம், மீட் பண்ணலாம். அந்த விஷயம் வந்து மனசுக்குள்ள இருந்து இருந்து, சரி ஃபர்ஸ்ட் இந்தியாவுக்கு போகலாம், இந்தியாவுக்கு போயிட்டு ஒரு ஏதாச்சும் பாட்டு பாட பாடலாம் அப்படின்னு. பாட்டு வந்து it's hard because நம்ம ப்ரொஃபஷனல் சிங்கரா இல்லைன்னா இந்த கண்ட்ரில கிடைக்காது. ஸோ I tried, okay நம்ம படம் எடுக்கலாம், ஒரு படம் எடுத்து அந்த இதுல பாடலாம். அதாவது சினிமானா என்னன்னு தெரியாது. My family is all professionals இல்ல, டாக்டர்ஸ், இன்ஜினியர்ஸ், அது மாதிரி. அப்புறம் வேர்ல்டு சிஏஏன்னு சொல்லுவாங்கல்ல, என்னோட டேட்னா ஹீஸ் இன் சிஏஏல. அது மாதிரி சினிமாவே தெரியாதுங்க யாருக்குமே. ஸோ நான் வந்து சினிமால வந்ததுன்னு ஒரு பாட்டு பாடலாம், சரி ஒரு படம் எடுத்தேன்னா அதுல வந்து ஒரு மியூசிக் டைரக்டர் வச்சு ஒரு பாட்டு பாடலாம். அதுல பாடிட்டேன், ஃபர்ஸ்ட் மூவில பாடிட்டேன். அதுக்கப்புறம் அந்த ஃபர்ஸ்ட் மூவில எனக்கு ஒண்ணுமே தெரியாம அது மாதிரி யாரும் பண்ணிடக்கூடாது. ஏன்னா என்கிட்ட வந்து நான் யூஎஸ்ஏ பார்ன், அங்க நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், இன்னும் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ அந்த இது பிளஸ் எங்க ஃபேமிலில என்னோட பேரண்ட்ஸ்ல நான் காசு வாங்க மாட்டேன், அவங்க கொடுப்பாங்க, but I won't get it. ஏன்னா நானே ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் நான் இன்வெஸ்ட்மெண்ட்ஸ்லாம் நிறைய இதுலலாம் பண்ணுவேன். அதாவது இந்த இதெல்லாம் சொல்லுவாங்க, வெஞ்சூர் கேபிட்டல் வெஞ்சூரிஸ்ட்னு சொல்லுவாங்க. அது வந்து நிறைய பண்ணி இந்த கம்பெனிங்களை இன்வெஸ்ட் பண்ணி அவங்க வந்து சேல் பண்றது, அதெல்லாம் சின்ன வயசுல இருந்தே பண்ணிட்டு இருக்கேன். So I mean when I was like 15 years old இருந்தேன். ஸோ உடனே இப்போ உங்களுக்கு எத்தனை வயசுன்னு கேட்டுறாதீங்க. ஸோ ஆன்லைன்ல போனீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. ஸோ இப்போ என்னன்னா அதனால வந்து அப்போ தெரியாம நான் அந்த மாதிரி இருக்கிறதுனால எனக்கு ஒரு ஃபைனான்சியல் பேக்ரவுண்ட் இருக்கு. ஆனா சினிமான என்னன்னு தெரியாம யாரும் மத்தவங்களா ஃபைனான்ஸ் அந்த அளவுக்கு பேக்ரவுண்ட் இல்லாதவங்களா வந்தாங்கன்னா they can not survive. நான் ஃபர்ஸ்ட் படத்துல வந்து என்னை ஏமாத்திட்டாங்களே, நான் சர்வைவ் பண்ணணும் திருப்பி இந்த இடத்துல. அதாவது என்னோட சொல்லுவாங்க தெரியுமா, எங்க தொலைச்சோமோ அங்கதான் எடுக்கணும்ட்டு. அதனால நான் வந்து இந்தியால இந்த சாயில்ல தான் நான் என்னோட காசை தொலைச்சேன், எனக்கு என்னை ஏமாத்திட்டாங்க. ஸோ அப்ப நான் என்ன பண்ணணும், நான் இங்கதான் நான் அந்த இடத்துல நின்று ஜெயிச்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு I was work. அதனாலதான் இப்போ ஓடிட்டு இருக்கேன். செகண்ட் மூவி எடுத்தேன். நான் யார் மேல, யாரோட மியூசிக் மேல ஆசைப்பட்டேனோ அவரே வந்து ஒத்துக்கிட்டு என்னோட, நான் சின்ன படம், சின்ன இதுதான் பட்ஜெட், அவர் ஒத்துக்கிட்டு பண்றேன்னு சொன்னாரு, பண்ணி கொடுத்தாரு. அதனால ஒரு பெரிய ரீச் கிடைச்சு. உங்க எல்லாத்துக்கும் தெரியும்னு நினைக்கிறேன் தினசரி.
அதான் அவரால் பெரிய ரீச் கிடைச்சது. அவர் மூலியமா எனக்கு ரஜினி சார் ஃப்ரெண்ட்ஷிப்பும் கிடைச்சது. ஸோ ரொம்ப நான் லக்கின்னு நினைக்கிறேன். ஃபர்ஸ்ட் படத்துல கஷ்டப்பட்டேன், ரெண்டாவது படத்துலயும் கஷ்டப்பட்டேன். ஆனா வந்து அது வேற மாதிரி கஷ்டம். ஸோ நான் வந்து தெரியாம என்ன யாருமே தெரியாம இருந்தவங்க எல்லாத்துக்கும் என்ன தெரிஞ்சிச்சு. அப்போ வந்து எல்லாரும் உங்களுக்கு தெரியும், என்ன நிறைய பேர் ட்ரோல் பண்ணாங்க, ஏன்னா நான் வந்து ஃபாரினர் மாதிரி இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மூவிக்காக I dyed my hair black colour, Indian girl மாதிரி இருக்கிறதுக்காக. ஸோ என்ன சொல்லுவேன்னா, சினிமாவில வந்து வரணும்னா அஸ் ப்ரொடியூசராவோ அந்த மாதிரின்னா சும்மா அதை வித்துட்டு இதை வித்துட்டு அதை காசை போட்டேன்னா திருப்பியும் அது எடுக்கவே முடியாது. ஏன்னா சினிமா தெரியலைன்னா ரொம்ப கஷ்டம். இப்ப நான் மூணாவது படத்துலயும் நான் லேர்ன் பண்ணிட்டு இருக்கேன், இந்த படத்துலயும் லேர்ன் பண்ணிட்டேன். ப்ரொடக்ஷன் சைட்ல எது பண்ணணும் எது பண்ணக்கூடாது அது இந்த மாதிரி நிறைய லேர்ன் பண்ணிருக்கேன். It's not easy. ஏன்னா சினிமால வந்து 24 கிராஃப்ட்ஸ் இருக்கு, உங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரியும், எல்லாரும் தெரியும். வெறும் கேமராமேனு இவங்க அவங்க அது என்னென்னமோ குட்டி குட்டியாலாம் இருக்கு. ஸோ அத்தனை பேத்தையும் மேனேஜ் பண்ணணும், இது பண்ணணும், எல்லாத்துலயுமே தான். அதாவது எஸ்பெஷலி நான் வந்து ஃபாரினரா இருக்க யூஎஸ்னால என்கிட்ட நிறைய காசு இருக்கும், இன்னைக்கு கொஞ்சம் அதிகமா கேட்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மத்தவங்க கிட்ட கேட்கற காட்டில எனக்கு கொஞ்சம் அதிகமா. நான் சொன்னேன், நான் கடைஞ்ச எடுத்த லோக்கல் அதெல்லாம் என்கிட்ட எதிர்பார்க்க முடியாது, நீ இங்க இருக்கவங்க கிட்ட வாங்கிக்கலாம், ஏன்னா என்கிட்ட இருந்து வாங்க முடியாது. ஃபர்ஸ்ட் எல்லாம் பேச முடியாது. இப்பதான் மேடம் இங்க இருக்கவங்களே கொடுத்துருவாங்க, நீங்க என்ன இப்படி பண்றீங்கன்னு சொல்லிட்டு ஓடி போறாங்க. ஆனா நான் எல்லாத்துக்குமே எங்க கம்பெனில வந்து யார் யார் ஒர்க் பண்ணா அவங்களுக்கு ஃபுல்லா செட்டில்மெண்ட். மத்தவங்க கூட சொல்லுவாங்க, என்னங்க நீங்க ஃபுல்லா அன்னன்னைக்கே கொடுத்துடுறீங்க பேட்டாலாம் அப்படின்னு. நாங்க ஃபுல்லா செட்டில்மெண்ட் பண்ணி யாருக்குமே எதுவுமே எதுவே வைக்க மாட்டோம். அந்த மாதிரி தேர்ட் மூவியும் அதான் பண்ணிட்டு இருக்கேன். அதனால என்னால பண்ண முடியுது. ஏன்னா எல்லாரும் வந்து காசு வாங்கிட்டு அவங்க பாருங்க வேற ஒர்க் வாங்கிட்டு காசு கொடுக்கலன்னு சொல்லிட்டு எங்களை நம்மள இது பண்ணாலே அது சரி வராது இல்ல. அதனால
மேடம், உங்க ஆக்டிங், உங்க டான்ஸ்லாம் ட்ரோல் பண்ணுதாங்களா மேடம்? உங்களை ப்ரொடியூசரா இது மாதிரி அவங்களாம் என்ன பதில் சொல்லுவாங்க இந்த மூணு படத்துக்கு?
இந்த படத்துல தெரிஞ்சிடும் என்னன்னு. அந்த ட்ரோல் பண்ண இவங்களை போய் ட்ரோல் பண்ணோம். அதனால ஆக்சுவலா அந்த மாதிரி ட்ரோல் பண்ணதுக்கு நான் யாரும் காமிக்கணும்னு சொல்லிட்டு போன February 15th தினசரி மூவி ரிலீஸ் பண்ணேன். அதே ஒரு வாரத்துல இந்த படத்துக்கு பூஜை போட்டாச்சு. இந்த டிசம்பர்ல ரிலீஸ் பண்றேன். இந்த செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்ணாலும் ஏன்னா அந்த அடுத்த வருஷத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு செகண்ட் அன்னைக்கு ரிலீஸ் பண்றோம். ஸோ நான் ஐ ப்ரூவ் இப்போ இந்த மூவி ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறம் இது பயங்கர ஹிட்டா இருக்கும், உங்களுக்கு தெரியும், நிஜமா இவங்க ப்ரூவ் பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு.
மேடம், இந்த படத்துல பாட்டு இருக்கா?
நீங்க ஒரு பாட்டு பாடுங்க மேடம். நீங்க இளையராஜா மியூசிக்ல பாடல் நினைச்சீங்க இல்லையா?
நீங்க பாடி
ஒரு ஒருத்தர்
ஒரு பாட்டு பாட முடியுமா?
வேணாங்க, நான் இப்ப ரொம்ப இச்சிங்கா இருக்கு த்ரோட். அது
இந்த படத்துல பாட்டு இருக்கா? அதை பாடி இருக்கீங்களா?
இந்த படத்துல வந்து 3 சாங் இருக்கு. ஒண்ணு வந்து அந்த ஹீரோயின் சாங் ஒண்ணு, அப்புறம் வில்லன் சாங் ஒண்ணு, அப்புறம் இன்னொரு வந்து ஓட்டியேஷன். நான் பாடல, எனக்கு வேற எக்கச்சக்கமா வேலைக்கு, நான் பாடல. நான் அடுத்தது வந்து அடுத்தது என்னோட மூவி வந்து நெக்ஸ்ட் மூவிக்கு ஜி பிரகாஷ் ஹயர் பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஏன்
அவருதுன்னு நான் பாடுவேன் கண்டிப்பா.
சார், ஏன் இளையராஜா இந்த படத்துக்கு ஃபிக்ஸ் பண்ணல?
உங்க ஃப்ரெண்டு ரொம்ப இதா
நான் அவங்க வீட் அவரோட பொண்ணு மாதிரி சார். அதனால நான் வந்து நான் இப்போ இந்த ரிலீஸ்க்குள்ள அவர்கிட்ட போய் ஒரு பிளெஸிங் வாங்குவேன், இல்லை முடிஞ்சதுக்கு அப்புறம் கூட போய் வாங்குவேன். ஆனா ஏன் பண்ணலன்னா இது கொஞ்சம் ஒரு யூத் டைப்பான மூவி. ஸோ அவர் போடுறது வந்து எனக்கு பிடிக்கும். ஆனா இப்ப இருக்கிற யூத்துக்கு பிடிக்குமான்னு தெரியல. லாஸ்ட் டைமே அப்படி சொல்லிட்டாங்க, அதனாலதான்.
அவுட் ஆஃப் ஃபேஷன்.
ஐயோ, அப்படிலாம் சொல்லாதீங்க. அவர் அவுட் ஆஃப் ஃபேஷன் இல்லைங்க. அவரோட நான் பயங்கரமான இது. நீங்க இப்படி சொன்னீங்கனாலே நீங்க வெளியில போனா
இல்ல, நீங்க சொல்றத பார்த்தா அவருக்கு ரசிகர்கள் கேட்க மாட்டாங்க.
இல்லைங்க, அப்படியெல்லாம் இல்லைங்க. அவரை பத்தி மட்டும் சொல்லி எதுவும் சொல்லிடாதீங்க ப்ளீஸ். அவர் மட்டும் எதாவது சொன்னீங்கன்னா எனக்கு என்னால தாங்க முடியாது.
எத்தனை லாங்குவேஜ்
விஜய் சாரை வச்சு மூவி பண்றேன்னு சொன்னீங்களா? விஜய் சாரை வச்சு இங்க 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 இங்க
யார சொன்ன?
கேளுங்க நாலு.
நீங்க விஜய் சாரை வச்சு நான் 2 வருஷத்துக்கு அப்புறம் மூவி பண்றேன்னு சொன்னீங்களே, எந்த கான்பிடன்ஸ்ல 2 வருஷத்துக்கு விஜய் சார் உங்க படத்துல ஆக்ட் பண்ணுவாருன்னு நீங்க நினைப்பீங்க?
பிடிக்காது.
அவரே வேண்டாம்னு சொல்லிட்டாரு.
2024, 2026 April எலெக்ஷனா? மே ஜூன்ல ரிசல்ட் வருமா? நவம்பர்ல திருப்பி வருவாருங்க.
அதான் என்ன சொல்ல
நான் சொல்றேங்க, நடக்குமா இல்லைன்னு பாருங்க.
முதல்வர் ஆக மேடம், முதல்வர் ஆக மாட்டாங்க,
நான் சொல்றேன், இன்னைக்கு சொல்றேன் பாருங்க.
மேடம் சிஎம்
அதான அர்த்தம்.
அதெல்லாம் தெரியாது, நடக்குது, அவ்வளவுதான்.
முதல்வர் ஆனா நடிக்க முடியாது, நடிச்சா முதல்வர் ஆக முடியாது.
நான் வந்து கொஞ்சம் நான் சின்ன வயசுல இருந்தே கொஞ்சம் இந்த ஹாரோஸ்கோப் எல்லாம் பண்ணுவேன். ஹாரோஸ்கோப் தெரியுங்களா?
ஓ, ஜோசியம், ஜோசியம். ஆமா, சொல்லுங்க சொல்லுங்க.
என்னங்க? அதை வச்சுதான் சொல்றேன்.
ஜோசியம்
பொலிட்டிக்கலா சக்சஸ் ஆக மாட்டாருன்னு நினைக்கிறீங்களா? நீங்க சொல்றத பார்த்தா.
பாருங்க, நீங்க என்ன பத்தி கேளுங்க, அவரை பத்தி கேக்குறீங்க.
இல்ல, ஜோசியம்
என்ன பத்தி கேளுங்க, என் படத்தை பத்தி கேளுங்க.
ஜோசியம் கேட்கிறோம். ஜோசியமா சொல்லுங்க.
அதெல்லாம் இல்லைங்க. நாங்க பாருங்க, என்னோட 2 இயர்ஸ் என்னோட நடிப்பேன், அவ்வளவுதான். நடக்குதா இல்லையான்னு பாருங்க, அப்புறம் பேசுறீங்க நீங்க. வேற சொல்லுங்க.
மேடம், அடுத்த
Thank you, thank you, thank you.